பண்டிகைனா ஹோலி, சிஎஸ்கே காலி, சரக்கடிச்சா மப்பு, ஆர்சிபிக்கு கப்பு.
பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை குறிஞ்சி பூ பூக்குற மாதிரி இவனுங்களே எப்பயாவது ஒரு தடவை தான் பிளே ஆஃப்ஸ்க்கு போகிறானுங்க. ஸோ அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக நேற்று மேட்ச் பார்க்க வந்த எல்லாரையும், அதாவது சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாரையும் பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்கானுங்க. லிட்ரலாக வீட்டு வந்து சேர்ந்ததே அவங்களுக்கு பெரிய விஷயம். அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நேற்று முடிஞ்சிருக்கு. ஸோ இதுக்காக பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் வந்து ட்வீட்டே போட்டிருக்காங்க, இந்த மாதிரி எல்லாம் சேஃபாக ரீச் ஆங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த அளவுக்கு போகிறதுக்கான காரணம் என்னன்னா, பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நான் சொன்ன மாதிரி குறிஞ்சி பூ பூக்குற மாதிரி இவனுங்க வந்து பிளே ஆஃப்ஸ்க்குள்ளே போகிறது மேட்ரு கிடையாது. சிஎஸ்கே பீட் பண்ணி நாங்கள் போயிட்டோம் அப்படின்ற செலிப்ரேட் பண்ணுறதுக்காக தான் இந்த அளவு செலிப்ரேஷன் காமிக்கிறானுங்க. இன்னும் கப்பே அடிக்கல, ஆனால் அதுக்குள்ளே இவ்வளோ பில்டப் ஏன் அப்படின்றதான் இப்போதைக்கு எல்லாருக்கும் கேள்விக்குறியா இருக்கு. இந்த வீடியோவில் நேற்று தோத்தது ஏன் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறது இல்லை, நேற்று தோத்ததுக்கு அப்புறம் என்னென்ன நடந்தது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ போகலாம். ஆக்சுவலாக நேற்று மேட்ச் முடியும் போதே நம்ம பார்த்துருப்போம் விராட் கோலி அக்ரஷன் எந்த அளவுக்கு இருந்தது, ஃபேப் டபிள்யூஸ் அக்ரஷன் எந்த அளவுக்கு இருந்தது. அதாவது அவங்களுக்கு செலிப்ரேஷன், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டாங்க, பிளே ஆஃப்ஸ்குள்ள போக போறாங்க அப்படின்றதுக்கான ஒரு செலிப்ரேஷன். இதுக்கு முன்னாடி அவங்க பிளே ஆஃப்ஸ்குள்ள போகும்போது அவங்களோட செலிப்ரேஷன் இப்படி தான் இருந்தது. பட் பிளே ஆஃப்ஸ்குள்ள போயிட்டு எலிமினேட்டர் ஒன்லேயே பார்த்தீங்கன்னா தோத்து வெளியே வந்துட்டாங்க. அது வேற கதை. எது எப்படி இருந்தாலும் ஆர்சிபி நேற்று வின் பண்ணிட்டாங்க, சிஎஸ்கேவை தோக்கடிச்சு உள்ள போயிருக்காங்க, அதாவது பிளே ஆஃப்ஸ்குள்ள போயிட்டாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்தொன்பது அடிச்சிருந்தா போதும் வின் பண்ணிருக்கலாம். பட் அது கூட வேணாம், இரநூறு அடிச்சாலே போதும் குவாலிஃபை ஆயிருக்கலாம். பட் அதை கூட நம்மளால பண்ண முடியல அப்படின்றது தான் ஒரு சிஎஸ்கே ஃபேனாக என்னோட ஆதங்கங்க. ஆக்சுவலாக நம்ம டீமில் இந்த டீம் உள்ளே போயிருந்ததுன்னு வச்சுக்கோங்க, பிளே ஆஃப்ஸ்குள்ளே போயிருந்தாலுமே கண்டிப்பாக வின் பண்ண முடியாது. ஏன்னா இந்த டீமை பற்றி நம்மளுக்கே தெரியும். ஆக்சுவலாக டீம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒர்த்தான டீம் இல்லை இந்த வருஷம். ஏன்னா பவுலர்ஸ் எதுவுமே பார்த்தீங்கன்னா ஒர்த்தான பவுலர் நம்ம டீமில் இல்லை அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ அதனால் கண்டிப்பாக தோற்றுருவோம், கப்படிக்க முடியாதுன்னு தெரியும். பட் பிளே ஆஃப்ஸ்குள்ளே போயிடுவோம் அப்படின்ற மாதிரி நம்பிட்டு இருந்தோம். ஸோ அது வந்து ஆர்சிபி கிட்ட போய் தோற்று அதுதான் ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. வேறு எந்த டீம் கிட்ட தோற்றுருந்தா கூட பரவாயில்ல, ஆர்சிபி கிட்ட தோற்று இந்த மாதிரி வந்து அசிங்கப்பட்டு வீட்டுக்கு வர்றது வந்து ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. ரொம்பவே கஷ்டமாக இருந்ததுங்க. ஆக்சுவலாக இந்த மாதிரி மொமெண்ட் வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. ஆர்சிபி வந்து சிஎஸ்கே பீட் பண்ணி பிளே ஆஃப்ஸ்க்குள்ளே போக போகுது அப்படின்ற மாதிரி. இந்த வாட்டி அவங்க கப் அடிப்பாங்களா இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அடிக்க மாட்டாங்க, அடிக்கவும் கூடாது. ஏன்டா இவ்வளோ காண்டில் பேசுகிற அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம தோத்ததுக்காக நான் சொல்லுங்க. நேற்று மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் ஆர்சிபி ஃபேன்ஸ் அவங்க பண்ண ஒரு அட்டூழியம் இருக்குல்ல, ஸோ அதனால சொல்கிறேன், ரொம்ப ஒஸ்ட்டாக ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டான ஒரு பிஹேவியர் வந்து நேற்று காமிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக மேட்ச் வந்து ஜெயிக்கிறது தோக்கிறது எல்லாம் சாதாரண விஷயம் தான். நம்ம அந்த மாதிரி ஆர்சிபி ஃபேன்ஸ் அடிக்கணும்னு நினச்சோன்னு வச்சுக்கோங்களேன், வருஷம் ஃபுல்லாக அடிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். இத்தனை வருஷமும் ஐபிஎல் நடக்கிற ஒவ்வொரு வருஷமும் அவங்கள அடி வாங்கிட்டே தான் இருக்கணும். அவங்க அவங்களுக்கு பிளே ஆஃப்ஸே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு செலிப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு வந்து ஒரு வெற்றியாக தெரியுது. பட் நம்மளுக்கு வந்து அஞ்சு கப் அடிச்சிருந்தாலுமே நம்ம வந்து எந்த இடத்துலையுமே ஓகே இந்த மேட்ச் நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படின்றதுக்காக ஆர்சிபி ஃபேன்ஸையோ இல்லை அதர் டீம் ஃபேன்ஸையோ பார்த்தீங்கன்னா எங்கேயுமே நம்ம ஹோம் கிரவுண்ட் வச்சு பக்கத்தில் வச்சு அடிச்சது அந்த மாதிரிலாம் எதுவுமே நியூஸ் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். பட் ஆர்சிபி ஃபேன்ஸ் இருக்கானுங்களே, ஒஸ்ட்டான பிஹேவியரை நேற்று காமிச்சிருக்கானுங்க. நேற்று வந்து மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்கானுங்க. எல்லாம் வீடு வந்து சேர்றது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. இதுக்காக ஆர்சிபி மேனேஜ்மெண்ட்டும் சரி, விராட் கோலியும் சரி, இல்லை டீம்லேருந்து யாராவது ஒருத்தரும் ஒரு வாய்ஸ் அவுட் கூட பண்ணலங்க, இந்த மாதிரி பண்ணுறது தப்பு அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் மட்டும் ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்காங்க, இந்த மாதிரி எல்லாம் சேஃபாக வீட்டுக்கு ரீச் ஆகிட்டீங்களா அப்படின்ற மாதிரி. ஸோ எல்லாருக்கும் ரொம்ப thanks இந்த சீசன் ஃபுல்லாக எங்களை சப்போர்ட் பண்ணதுக்கு அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க.
ஏன்னா அவங்களுக்கு தெரியும் ஆக்சுவலாக என்ன நடந்துட்டு இருக்கு அங்கே கள நிலவரத்தில் வந்து அங்கே பெங்களூரில் நம்ம ஃபேன்ஸை வந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். ஸோ இவங்க செலிப்ரேஷன் வந்து ஒரு லெவலை மீறி போயிடுச்சுன்னு சொல்லலாம். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப்ஸ்குள்ளே போகிறது அவ்வளோ பெரிய விஷயமா இருக்குது. எனிவேஸ் நம்ம வந்து தோத்துட்டோம், நான் இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் ஒரு பிளே ஆஃப்ஸ்குள்ளே தான் போயிருக்காங்க. அதுக்கு இந்த அளவுக்கு வந்து ஒரு அக்ரஷனை காமிச்சு இந்த அளவுக்கு செலிப்ரேஷன் பண்ணி இவனுங்க கப் அடிச்சிட்டா எப்படி இருக்கும்? அதனால தான் சொல்கிறேன், இவ்வளோ ஒரு ஆட்டிடியூட், இவ்வளோ கேவலமான ஆட்டிடியூட் இருக்க ஒரு டீமுக்கு கொண்டு வந்து கடைசி வரைக்கும் கப்பு இருக்கக்கூடாதுன்னு என்னோட தாட்டாக இருக்குங்க.
பெங்களூர் ಈ ಸಲ ಕಪ್ ನಮ್ದು.
வாங்கல வாங்கல.
சொல்ல சொல்ல.
இது விராட் கோலி ஃபேன்ஸ் வந்து நிறைய பேர் காண்டாகும், நீ என்னடா இப்படி சொல்லிட்டு இருக்க, அதாவது விராட் கோலி இவ்வளோ வருஷமாக இருக்காரு, அவர் ஒரு கப்போட வீட்டுக்கு போகக்கூடாதா அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க. எனக்கு வந்து விராட் கோலி கப் அடிக்கிறது, ஆர்சிபி வந்து ஜெயிக்கணும் தான் நானும் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக சென்னை ஜெயிக்கலைன்னா ஆர்சிபி ஜெயிச்சா ஓகே அப்படின்ற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். பட் நேற்று இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் அந்த ஆர்சிபி ஃபேன்ஸ் இருக்கானுங்களே, கடைசி வரைக்கும் கப்பை வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும். அவனுங்களுக்கு கடைசி வரைக்கும் கப்பு கனவாக தான் இருக்கணும். ஏன்னா இவனுங்க கிட்ட கப்பு கையில் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஆட்டம் தாங்க முடியாதுங்க. சீரியஸ் சொல்கிற ரொம்ப ஆட ஆரம்பிச்சிருவானுங்க.
கையில இருக்கு தட்டு, சிஎஸ்கேக்கு வெட்டு.
ஏன்னா கப்பே இல்லாதப்பயே ஒரு டீம் வந்து ஒரு டீமோட ஃபேன்ஸ் வந்து இந்த அளவுக்கு ஒரு அக்ரஷனை காமிக்கிறானுங்க. அதாவது அந்த ஹோம் அவங்களோட ஹோம் கிரவுண்டில் வந்து மேட்ச் பார்க்க வந்து அதர் டீம் ஃபேன்ஸ் வந்து அடிக்கிற அளவுக்கு அவனுங்க வந்து அக்ரஷனை காமிக்கிறானுங்கன்னா, இன்கேஸ் மும்பை மாதிரி ஒரு அஞ்சு கப்பு அடிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களோட அக்ரஷன் எந்த அளவு இருந்திருக்கும்னு பாருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சுத்தமாக பிடிக்கலங்க. ஆர்சிபி மேனேஜ்மெண்ட் கண்டிப்பாக இதுக்கு ஒரு வாய்ஸ் அவுட் பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணுற தப்பு அப்படின்றது ஒரு ட்விட்டர்லையாவது ஜஸ்ட் ஒரு ட்வீட்டாவது போட்டிருக்கணும். பட் எதுவுமே பண்ணலை அப்படின்றது எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. எனிவேஸ் நம்ம டீமை பற்றி பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம டீமில் ஃப்ளாஸ் நிறைய இருக்குது. அதாவது நம்ம டீமில் பார்த்தீங்கன்னா போலிங் செக்ஷன் வந்து சுத்தமாக ஒர்த்தாவே இல்லை. போலிங் டிபார்ட்மெண்ட்டில் மட்டும்தான் இருக்கான்னு கேட்டிங்கன்னா போலிங் டிபார்ட்மெண்ட்டில் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால தான் பிரச்சனை. ப்ளஸ் வந்து ஃபாரின் பிளேயர்ஸ்லாம் போயிட்டாங்க. பத்திரானாலாம் இருந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு இன்ஜுரிஸ் இல்லாமல் அவர் மட்டும் பர்ஃபெக்டாக இருந்திருந்தாருன்னா மேபி நம்ம வந்து பிளே ஆஃப்ஸ்குள்ளே போயிருக்கலாம், கப்பு கூட அடிச்சிருக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு ஒஸ்ட்டான போலிங் வச்சுட்டு கப்பை வின் பண்ணுற அளவுக்கு நம்ம டீமால் கண்டிப்பாக போக முடியாதுன்னு நம்ம ஃபேன்ஸ் எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்ச விஷயம் தான். பட் பிளே ஆஃப்ஸ்குள்ளே போயிடுவாங்கன்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். அது நடக்கலன்னும் போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். என்னதான் இருந்தாலும் தோனி ஃபைனலாக ஒரு கப்பை அடிச்சுட்டு அந்த கப்போட வீட்டுக்கு போகணும் அப்படின்றது ஒரு தோனி ஃபேனாக என்னோட ஆசையாக இருந்ததுங்க. கடைசியில் அது மட்டும் நடக்கலையே அப்படின்றது ரொம்பவே வருத்தமாக இருக்குது. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கப் அடித்து தோனி கையில் கொடுத்து ருத்ராஜ் வந்து தோனியை வீட்டுக்கு அமுச்சு வச்சிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அதை விட ஒரு மாசான ஒரு மொமெண்ட் இருக்கவே முடியாது. தோனி அடுத்த வருஷம் ஆடுவாரா இல்லையா அப்படின்றது தெரியல. ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் என்னோட ரிட்டையர்மெண்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னார். மேபி கப் அடிச்சிட்ட பிறகு ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருந்தார் போல, அது நடக்கல. மேபி அவர் வீட்டில் இருந்துட்டு ஒரு ட்விட்டரில் வந்து இந்த மாதிரி ட்வீட் ஒன்று போட்டு ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிடுவாரா இல்லை அடுத்த வருஷம் ஆடுவாரா அப்படின்றது எதுவுமே தெரியல, தெரியாமையே போயிடுச்சு. ஸோ அதுதான் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா தலைவன் வந்து ஆக்சுவலாக இன்டர்நேஷனல் கிரிக்கெட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது ஜஸ்ட் ஒரு வீடியோ மட்டும் போட்டு சைலண்டாக ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டாப்புல. சென்னை சூப்பர் கிங்ஸில் ஆகும்போது அந்த மாதிரி ஆகக்கூடாது, அவர் வீட்டுக்கு போகும்போது ஒரு கப்போட போகணும் அப்படின்றது தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிஎஸ்கே ஃபேனோட ஆசையாகவே இருக்கும். ஸோ அதுதான் என்னோட ஆசையாகவும் இருந்தது. அது நடக்காமல் போயிடுச்சு அப்படின்றது ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. அடுத்த வருஷம் ஸ்டார்ட் ஆகும்போது சென்னையில் ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் கூட ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணலாம், இல்லை வீட்டில் உட்காந்துக்கிட்டே பார்த்தீங்கன்னா ஒரு ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு எல்லாரும் டாடா பை பை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். ஏன்னா அந்த மாதிரி ஆள் தான், சைலண்டாக ஏதாவது ஒன்று பண்ணிட்டு போயிடுவார். பட் அவர் சொல்லியிருக்காரு சென்னையில் வந்து இந்த மாதிரி என்னோட ரிட்டையர்மெண்ட் வந்து சென்னையில் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கு என்ன பண்ண போறாருன்னு தெரியலங்க. ஆர்சிபியை என்னதான் இருந்தாலும் நம்ம ஒரு வகையில் பாராட்டி தான் ஆகணும். அந்த டீம் ஆக்சுவலாக ஃபேப் டூப்ளசி பார்த்தீங்கன்னா சூப்பராக கொண்டு போயிட்டு இருக்காரு.
ஸோ ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் ஆறு மேட்ச்வாக ஜெயிச்சிருக்காங்க அவங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு டீம் கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிட்டு வரது ரொம்ப பெரிய விஷயம். இதனால அவங்க கப் அடிப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடிக்கிறதுக்கு மேபி கொஞ்சம் வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் அடிக்கக்கூடாது. என்னடா இவ்வளோ நல்ல டீம் நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க அடித்தா என்ன உனக்கு என்ன பிரச்சனை, ஒரு கப்பு தான் அடிச்சுட்டு போட்டோமே அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு நார்மல் ஜென்ரல் ஆடியன்ஸ் எல்லாருமே கேட்பீங்க. எனக்கும் அப்படி தான் ஒரு தாட் இருந்தது. ஓகே, ஆர்சிபி வந்து கப்பு ஒரு கப்பு அடிச்சுட்டு போட்டோம், எல்லாரும் ஒரு ஒரு கப்பு வச்சிருக்கானுங்க, அது மட்டும் இல்லாமல் நம்மளாம் அஞ்சு கப்பு வச்சிருக்கோம், மும்பை அஞ்சு கப்பு வச்சிருக்காங்க அப்படின்னு ஆர்சிபி கிட்ட ஒரு கப்பு இருந்தால் தப்பு இல்லையே அப்படின்ற மாதிரி தான் எனக்கும் தோணுச்சுங்க. ஆனால் நேற்று இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம், நேற்று நைட் நடந்ததுக்கப்புறம் கப்பே உனங்களுக்கு கிடைக்கூடாது அப்படின்றதான் திருப்பி திருப்பி எனக்கு தோணிக்கிட்டே இருக்குது. உங்களோட தாட்ஸ் என்னன்னு மறக்காம கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஆர்சிபி ஃபேன்ஸ் நடந்துக்கிட்ட அந்த ஒரு முறை இருக்குல்ல, அது ரொம்பவே காண்டாக இருக்குங்க. சீரியஸ்லி சொல்கிறேன், நான் வந்து இந்த கிரவுண்டில் இல்லை, நான் பாதிக்கப்படல, இருந்தாலும் அந்த நியூஸை கேட்கும் போதே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அங்கே இருந்தவங்க வந்து எவ்வளோ ரிஸ்க் எடுத்து அப்போ வீட்டுக்கு வந்திருப்பாங்கன்னு பார்த்துக்கோங்க. ஆனால் எல்லா ஆர்சிபி ஃபேன்ஸையும் நம்ம குறை சொல்ல முடியாது. சில பேர் பார்த்தீங்கன்னா சில பேரை காப்பாற்றி பத்திரமா வீட்டுக்கு அமுச்சு வச்சிருக்காங்க. ஆனால் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அவங்களோட அக்ரஷனை வந்து ஃபேன்ஸ் மேலே காமிச்சிருக்காங்க. எல்லோ ஜெர்சி போட்டு ஒருத்தன் வந்துட்டா போதும், டே வந்துட்டான்டா மஞ்சள் சட்டை, அவனை போட்டு அடிங்கடா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆர்சிபி ஃபேன்ஸும் நேற்று வந்து மேட்ச் வின் பண்ணதுக்கப்புறம் ஒரு மாதிரி ரொம்ப ஒரு பயங்கரமான ஒரு சந்தோஷத்தோட உச்சத்தில் போயிட்டு ஒரு மாதிரி பைத்தியமே ஆகிட்டு இருக்கானுங்க. ஸோ அதுதான் நேற்று நடந்திருக்கு. உங்களோட தாட்ஸ் என்னன்னு மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஆர்சிபி கப் அடிக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை எலிமினேட்டர் ஒன்லேயே உனக்கு தோத்து வீட்டுக்கு வந்தால் சந்தோஷப்படுவீங்களா? ஸோ உங்களோட தாட்ஸ் என்ன மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் எலிமினேட் பண்ணலாம். Bye bye.